அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் எல்லோருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட என்றும் இருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் ஆதியாகமத்தில் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த காரியத்தின்படி சிருஷ்டிப்பை குறித்து காண்போம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இந்த மூவரும் சேர்ந்துதான் தேவன். இந்த பரிசுத்த ஆவியும் இந்த குமாரனும் பிதாவும் மூவரும் ஒருவருக்கொருவரை பிரிக்கலாகாது. இப்ப பார்த்தீங்கன்னா தேவன் சிருஷ்டிக்கும் போது இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா உண்டாக கடவது வெளிச்சம், வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். அப்படி ஆயிற்று. ஜலத்தை பிரிக்க கடவது என்று சொன்னார். இதை மாதிரி அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் இருக்கு இல்லையா, தேவன் உள்ளாக இருந்து புறப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தை தான் கிறிஸ்து. அந்த வார்த்தை தான் கிறிஸ்து. அவர் உள்ளாக இருந்து, தேவனுக்கு உள்ளாக இருந்து வார்த்தையான இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். அவர் மூலமாகத்தான் சகலத்திற்கும் ஜீவன் உண்டானது. நான் முன்ப உங்களுக்காக அது வெளிப்படுத்தியிருந்தார் பரிசுத்த ஆவியானவர். சிருஷ்டிப்பு என்பது ஒரு மேப்பு, இன்னும் டிராயிங்கு, அது வரையப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு ஜீவன் உண்டாகவில்லை. அது கிறிஸ்துவின் மூலமாக தான் உண்டானது. இப்போ தேவன் சிருஷ்டிக்கும் போதே இந்த மனுஷனுக்கு முதல் முதலாக தேவன் வைத்தது ஆவி. ஆவியை தான் முதல் முதலாக சிருஷ்டிக்கும் போது தேவன் வைத்தார். பின்பு ஆத்மாவும் சரீரமும் தேவனாகிய கர்த்தர் என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து தொடங்கும். தேவனாகிய கர்த்தர், தேவன் உள்ளாக இருந்து வார்த்தையாக வெளிவந்த கர்த்தர் என்று நாமத்தை உடையவர். இதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் வார்த்தையாக வெளியே வந்தார். அது வெளியே வரும்போது என்ன நாமத்திலாக வெளியே வந்தார் என்றால் கர்த்தர் என்ற நாமத்தில் தான் அவர் வெளியாக வந்தார். இந்த ஆவியை வைத்த தேவன் ஜீவன் ஆத்மாவையும் சரீரத்தையும் இந்த தேவனாகிய கர்த்தர் 7வது வசனம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல தான், இந்த வசனத்தில்தான் அவர் ஜீவனையும் ஜீவன்கிற ஆத்துமாவையும் சரீரத்தையும் கொடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவியையும் ஆத்துமாவையும் சரீரமும். முதலாவது தேவன் நமக்கு வைத்தது ஆவி. இதை நன்கு இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது பார்ப்போம். சரி, தேவனும் தேவனாகிய கர்த்தர் என்கிற நாமத்தை உடைய இயேசு கிறிஸ்துவும் இருவரும் சேர்ந்துதான் உண்டாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது, ஜீவனை கொடுக்கப்பட்டது எல்லாமே இதற்கு உண்டாவதற்கு இதற்குள்ளாக இருந்து கிரிகை செய்தது நம் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். சரி, தேவனும் இயேசு கிறிஸ்துவும், கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இவர்களுடைய காரியம் எவ்வாறாக இந்த பூமியை உண்டாக்கப்பட்டதென்று 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல மிக அழகாக வெளிப்படுத்துகிறார். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 6வது வசனம், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. அதுதான் அதில் தேவன் சிருஷ்டித்தது. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இந்த காரியம் இது தாங்க. இந்த ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்ற வார்த்தைக்குள்ள காரியம். இது ஆவிக்குண்டான காரியத்தை நம்ம பார்க்கும்போது ஆணும் பெண்ணுமாக என்பது நாம் வார்த்தை படிக்கும்போது ஆதாமுக்குள்ளாகத்தான் ஏவாளும் உண்டா இருந்தால் இந்த காரியம். ஆனால் தேவன் சிருஷ்டிக்கும் பொழுது இதுக்குள்ள ஆவிக்குண்டான காரியம் என்றால் கிறிஸ்து சபை கிறிஸ்துவா இருக்காரு. அது தலை கிறிஸ்து, அதோடைய சரீரமாகிய மணவாட்டி.
கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார். சபை முழுவதும் மணவாட்டியாக இருக்கிறது. இதற்குள்ள ஆவிக்குள்ளான அர்த்தங்கள் பின்பு வெளிப்படுத்துவார் பரிசுத்த ஆவியானவர். இந்த காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சபை என்று எடுத்துக்கொண்டால் அதிலே அதற்கு தலையாகிய கிறிஸ்து இருக்கிறார். அந்த சபையில் சரீரமாக மணவாட்டியாகிய சபை என்பது நாம தான் அவருடைய சரீரமா இருக்கிறோம். அதை தான் வார்த்தைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயங்களா நாங்கள் இருக்கிறோம் என்று ஒரு வசனம் இருக்கு. இந்த வார்த்தையின்படி இதுக்கு உள்ளான ஆவிக்குரிய அர்த்தம் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்பது பார்த்தீங்கன்னா, தேவன் ஆதாம் ஏவாளை குறித்து உண்டான காரியத்தை மாத்திரமல்ல, சபையும் கிறிஸ்துவும். சபைக்கு கிறிஸ்து தலையா இருக்கிறார். சபை என்ற சரீரம் முழுவதிலும் அந்த சரீரத்தில் அந்த சபையில நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சரீரத்தின் அங்கமாக இருக்கிறோம். இதுதான் இதுக்குள்ள காரியம். நாளைய தினத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நாளைக்கு சித்தமானால், தேவனுக்கும் சித்தமானால் நாளைய தினத்துக்குள்ள காரியத்தை வெளிப்படுத்துவார். இதற்காக இந்த நாளிலும் வார்த்தை வெளிப்படுத்தின பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.